அழுக.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானம் நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்தார் என்ன சத்தம் என்ன சத்தம் வாருங்கடல் அண்ணா அட வாருங்கடா தம்பி, ஒரு இருள் வனத்தில் காரணம் போல் தெரியுதடா தம்பி.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானம் நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்தார் அரண்யத்தில் பெண் குழந்தை அழுகுதடல் அண்ணா அட அழுகுதடா தம்பி, அமல் அதை எடுத்து வளர்த்திடுவோம் வாருங்கடா தம்பி.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானம் நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்தார் பால்வனத்தில் பெண் குழந்தை அழுகுதடல் அண்ணா அட அழுகுதடா தம்பி, அமல் அதை எடுத்து பாங்காக வளர்த்திடுவோம் தம்பி.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானம் நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்தார் வள்ளி கோலிதானிலே எடுத்து வந்த குழந்தை அட எடுத்து வந்த குழந்தை நம்ம வள்ளி என்று பெயரும் இட்டு வளர்த்திடுவோம் அண்ணா.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானம் நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்தார் கள்ளியங்காட்டு கருப்பராயன் காளி தேவிதானோ அவ மாரி தேவிதானோ, அந்த மலையாள பகவதியோ நாம் அறியோம் அண்ணா.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானம் நன்னே நானே நன்னே நன்னம்.
செய்தார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நான்னா தனம் தானே நன்னே நான்னா தனம் தானே நான் நன்னே நானே நன்னே நான்னா.
செய்யார் தன்னே நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தனம் தானே நன்னே நன்னம் தனம் தான் நானே நானம் நன்னே நானே நன்னே நன்னம்.
அந்த.